வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
நீக்கி காப்பி
ஆ ரைட் ஓகே. என்ன சாப்பாடு மதியானம்?
நான் சாப்பாடு அச்சம் சாப்பாடு
கொத்தமல்லி, திராட்சை, ஆப்பிள், வைக்கோல், புல்.
சேட்டு ஆ
ஆ நீ தானே புல்லெல்லாம்.
சாப்பு
ஆ கேளு. ம் நல்லா என்ன கேட்டியா முதல்ல?
வாழைப்பழம் நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு
ஆ ம்
நாளைக்கு காப்பி நீங்க நான் இட்லி இட்லி எப்போ தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு
ஆ மெசேஜ்.
சேட்டை படப்பு
ம் ஆ வைக்கோல், புண்ணாக்கு, புல். ஆ
அத்தி மாடு
ஓ அது மாடு துணு. மனுஷன் எது துண்ணுவான்?
சாப்பாடு
சாப்பாடு. சிங்கம் புலி என்ன சாப்பிடும்? ஆடு என்ன சாப்பிடும்?
ஆடு
என்ன சாப்பிடும்?
கால் கேள
என்ன கால்னா என்ன? கீழே என்ன சாப்பிடும்?
மண்
மண்ணையா சாப்பிடும்? புல்.
புல்
மாடு என்ன சாப்பிடும்?
புல்லு
சிங்கம் புல்லு சாப்பிடுமா? என்ன சாப்பிடும் சிங்கம்?
காடு
காடுல என்ன சாப்பிடும்?
புல்லு
சிங்கம் புல்லு துண்ணாது.
புல்லு
ஆடு மாடுன்னு அச்சு துண்ணும். சிங்கத்தை கூட்டுன்னு சிங்கத்தை கூட்டுன்னு வளர்க்கலாமா?
சண்டை புள்ளி புதை த புல் புள்ளி தீவிமான பாபா காட்ட
ஓ அங்கே புலி பொம்மை இருக்கா? டிவி மேலே ஒரு புலி பொம்மை வச்சிருக்கான். சூரிய தெரியும் சிங்கமும் புல்லு துண்ணும், உங்களுக்கு தெரியுமா? ஆ அங்கே பாருங்க, டிவி மேலே புலி வச்சிருக்கான், காட்ட சொல்கிறான்.
காட்ட
தெரியுதுங்களா? டிவி ஏன் போல தெரியுமா?
சுற்றி கண்டில்ல.
கரண்ட் இல்லை, ஏரியா ஃபுல்லாக கரண்ட் கிடையாது.
ஆமாம்
சூரியன் மட்டும் ஒரு டியூப்லைட்டு, ஃபேன். இப்போ ஃபேன் ஆஃப் பண்ணியிருக்கேன்.
ஃபன் தீபல்ல
நான் பேசினா கரகரன்னு சத்தம் கேட்குன்ட்டு. வெளியே ஒரு இந்த லைட்டு, கரண்ட் போனால் கூட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எரியுமா அந்த லைட்டு. ஸோ சூரிய பிரச்சனை இல்லை. ஒரு ஃபேன், ஒரு டியூப்லைட், குண்டு குண்டு லைட் அங்கே இருக்குது.
குண்டு குண்டு
எனி டைம் சுற்றினே இருக்கும்.
குண்டெல்லாம்
ரைட் ஓகே.
குண்டெல்லாம்
குண்டு லேம்ப். அடுத்த மாதம் நாலாம் தேதி அஞ்சாம் தேதியாக மறந்துட்டேன். சேலத்துக்கு வரேன் நான்.
முப்பத்து
ஊருக்கே நான் போகக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்க. டிஆர் வேணும் கண்டிப்பாக ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சீனி பிரதர் வந்து இந்த கேமரா வாங்கி தந்திருக்காரு, மேலே வச்சுருக்கேன்.
கெமரா
அந்த கேமரா ஃபிட் பண்ணிவிட்டு கேமரா நான் பேசினா சூரி கேட்குமா?
அதே மாதிரி சூரியன் இங்கேருந்து பார்த்தா நான் கேமரா அங்கே பார்ப்பேன். அந்த தைரியத்தில் நான் போகிறேன். சேலத்தில் வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நான் அங்கே கேட்டேன். அங்கே ஆளுங்கிட்ட நீங்கள் டிஆர் தான் வேறு செ சென்னையிலேருந்து வரணும், வேறு யாருமே தேவையில்லைன்ட்டாங்க. நான் வடிவேல் சேகர் இருக்கார், அஜித் செந்தில் இருக்கார், ரஜினி செந்தில் இருக்கார், நிறைய பேர் சென்னையில் இருக்காங்க. வரேன் டிஆர் சார் உங்களை மட்டும் தான் கூப்பிட்ருக்கோம், நீங்கள் மட்டும் வாங்க. அப்புறம் வந்து நாமக்கல்லேருந்து அப்படின்னு சொன்னாங்க. நான் யாரும் கூப்பிட்றாங்க. சென்னையில் நான் மட்டும் தான் போகிறேன். தனியாக போகிறது கடுப்பாக இருக்கு எனக்கு, அதான் ஒரு பிரச்சனை. ஐயோ ஐயோ, நீ துண்டிய தந்தியாங்க.
ஐயா சதிக்க.
சரி நான் கொடு. ம்
துண்ணுக்க வாங்க வாங்க துண்ணுக்க பா இச்சிக்கா பா பா இச்சிக்கம்மா முடுக்கா துண்ணுங்க கண்ணசாமி துண்ணுங்க அம்பல துண்ணுங்க உன்னை தந்திய தீய உன்னை செவன் தொன்னுங்க செவன் தொன்னுங்க செவன் தொன்னுங்க செவன் தொன்னுங்க தந்தை தொன்னுங்க மச்சைய வத்த
இதோ சிவன். ஆ சரி. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே.
உன்ன கடமை
ஆ ஃபோன் வருது. ரஜினி ரஜினி சோமு ஃபோன் பண்ணுறாரு. பேசிட்டு எடுக்கலாம், பேசிட்டு எடுக்கலாம். கரெக்டாக எடுமான்னு தெரியல.
தாய்
ஓகே ஓகே, நான் பேசலாம் பேசலாம் அப்புறம் பேசலாம்.
மேச்ச
ரஜினி சோமு, ஆமாம் அவர் தான். அவர் ஆமாம் அவர் நேற்று ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம் காசிமேட்டில்.
ரஜினி சொம்ம. ம்.
ஊருக்கு போய் சென்டார் சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருப்பார். ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா? ஓகே, நான் ஊருக்கே போக கூட நினச்சேங்க. ஒரு என்னென்னா சே அஞ்சாந்தேதியா ப்ரோக்ராம், அஞ்சாந்தேதி தான் நினைக்கிறேன். நான் ஆ அஞ்சாந்தேதி அவங்க ஒரு ரெண்டு மணிக்கு வர சொன்னாங்க மதியானம். இங்கேருந்து சென்னையிலேருந்து கீழே கிளாம்பாக்கத்துலேருந்து ஒரு எட்டு மணி ஒம்பது மணி பஸ் ஆனால் கூட பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு மணிக்கு போய்டும். அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு மூஞ்ச கழுவின்னு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு டான்ஸ் ரெண்டு டான்ஸ் இல்லை மூணு டான்ஸ் பண்ண சொன்னாங்க. அதை பண்ணிவிட்டு நான் கிளம்பி சென்னைக்கு வந்துடுவேன். ஃபைவ் தௌசண்ட் நான் கேட்டேன், அதுக்கு ஃபோர் தௌசண்ட் தரேன்னு சொல்லிக்கிறாங்க. அவ்வளோதான் தருவாங்க. இப்போ போகிறதுக்கு ஒரு ஐநூறுரூவா, வரதுக்கு ஒரு ஐநூறுரூவா, எவ்வளோ தெரியல பஸ் பேர் அவ்வளோதான் ஆகும்னு நினைக்கிறேன். கையில் ஒரு மூணாயிரம் நிற்கும். பரவாயில்ல, சும்மா இருக்கிறதுக்கு ஒரு மூணாயிரரூவா கிடைக்கட்டுமே. எதனா ஒரு சூரியக்கு எதனா செலவாகும், எனக்கு ஒரு செலவாகும், வீட்டுக்கு எதனா ஒரு செலவாகும் இல்லை. அந்த மூணாயிரரூவாய்க்கு இவ்வளோ தொலை போயிட்டு ஒரு டான்ஸ் ஆகிட்டு மறுபடியும் அவ்வளோ தொலை வரணும். என்ன பண்ணுறது? அப்புறம் வந்து ஒன்றாந்தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அது நான் எங்கேன்னு சொல்கிறேன். நம்ம சென்னையில் இருக்கிறவங்க வாங்க கண்டிப்பாக. சிஐடி நகர், டி நகரில் சிஐடி நகர்னு ஒன்று இருக்கான். அந்த இடத்துல கோயில் திருவிழாக்கு கண்டிப்பாக வந்து ப்ரோக்ராம் பண்ணுங்க. இப்போது ப்ரோக்ராம் ஏன் வருதுன்னா, யூடியூப்பில் வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போடுறேன். M G R, Rajini, M G R sir, Rajini sir, Kamal sir, Rajini Som நிறைய வீடியோஸ் போடுறேன். அதில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க இல்லையா, அவங்க கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கால் பண்ணி கூப்பிட்றாங்க. அந்த ஷார்ட்ஸு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க அந்த ஷார்ட்ஸ் மூலமாக.
ஸோ நீங்கள் சொல்லுங்களேன், நான் சேலத்துக்கு போகிறதா வேணாமா? என் மனசு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் போகணுன்னு தோணுது, ஃபிஃப்டி பர்சன்ட் போவேணான்னு தோணுது. ஓகே, நாளைக்கு காலையில் நாளைக்கு காலையில் பிரசாத் ஸ்டுடியோ, சாலிகிராம பிரசாத் ஸ்டுடியோவில் பிதா படத்துடைய முன்னோட்ட காட்சிகள் அண்டு ப்ரெஸ் மீட் இருக்குது. நாளைக்கு நான் அங்கே போகிறேன். காலையில் எட்டு மணி எட் எயிட் தேர்ட்டிக்கு பிரேக்ஃபாஸ்ட், ஒம்பது மணிக்கு ஷோ, பத்து மணி பதினொரு மணி படம் முடிஞ்சிடும். அப்புறம் பதினொன்றுலேருந்து ப்ரெஸ் மீட்டு, ப்ரெஸ் முடிச்சுட்டு விட்டுருவாங்க. அந்த பிதா படத்தில் நான் ஒரு படத்தை ஒரு சீன் நடிச்சிருக்கேன். சுகன் டைரக்டர் சுகன் அந்த படத்தை ஃபஸ்ட் டைம் படம் எடுக்கிறப்போ எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் கிடச்சிது. அடுத்த படத்தில் படம் ஃபுல்லாக நான் வர மாதிரி அவன் கண்டு வந்துச்சு. ஆ கண்டு வந்துச்சு.
குண்டது
நீ அவருன்றா, நீ அவருன்றா.
கண்ட தண்ணிக்கு
இல்லை வரல வரல வரல, கரண்ட் வரல,
இல்லை
வந்து போச்சு, வந்துச்சு போச்சு.
போட்டி
அந்த பிதா படத்தோட முன்னோட்ட காட்சிகள் அந்த படம் நாளைக்கு போடுறாங்க. வாங்க, நான் பிரசாத் ஸ்டுடியோ தான் இருப்பேன். பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. அப்புறம் படம் முடிஞ்சிட்டு இருந்து ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டு தராங்க, சாப்பிட்டு நம்ம வீடு எடுத்து வந்து போகிறேன். அந்த படத்தில் ஒரே ஒரு சீன் வருவேன். அதுவும் சிம்பிள், ரொம்ப சின்ன சீன். ஃபஸ்ட்டு படம் எடுத்தது கோயில் திருவிழா. கோயில் திருவிழா நடந்து வருவேன். நடந்து சொல்ல இந்த மாதிரி கோயில் திருவிழா இருக்குது, திருவிழா மறக்காம வந்துருங்க சொல்லிட்டு சொல்லிவிட்டு நான் போய்விடுவேன். அவ்வளோதான். அப்புறம் வந்து படம் ஸ்டார்ட் ஆகிடும். சரி, ஒரு சீன் கட்சியை சொல்லிட்டு வாய்ப்பை இழக்க விரும்பலை. எந்த சான்ஸ் கிடச்சா நடிக்கணும்னு சொல்லி நடிச்சிட்டேன். உடனே அவர் என்ன சொன்னார், சாரி டிஆர், ஒரே ஒரு சீன் தான் நீங்கள் வந்தீங்க சொல்லிட்டு அடுத்த படம் கலைஞர் நகரில் படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுற மாதிரி. அதில் வந்து மெயின் ஹீரோ வந்து Prajan Prajan and love today படத்தில் அவர் கூட ஒருத்தர் காமெடி ஆக்டர் வழுக்க மண்டையாக இருப்பார், வழுக்க வழுக்கையாக இருப்பார் குள்ளமாக. அவர், நான், விஜயந்த் குமார் எல்லாம், அப்புறம் விஜயந்த் குமார், வடிவேல் சேகர் எல்லாம் சேர்ந்து கலடா பண்ணோம். படம் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். அது எப்போ வரும் தெரியல. அது சூப்பராக இருக்கும் அந்த சின்ன படம்.
கெஞ்சின் கெஞ்சின்
ஓ சாரி, உழைக்கிறேன், நடிக்க வாய்ப்பு தேடின்னு இருக்கேன்.
கெஞ்சின் கெஞ்சின் கென்
டிங்கு டிங்கு ஆகாரம். ஆ டிங்கு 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 டிங்கு. ம் உழைச்சின்னு இருக்கேன், நடிக்க டான்ஸும் ஆடுறேன், நடிக்க வாய்ப்பு தேடின்னு இருக்கேன், நடிச்சுன்னு இருக்கேன், சீரியலில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சீரியலில் கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தெரில, நம்ம டைரக்டர் என்ன இந்த பார்த்துட்டு வாங்க டிஆர் வாங்க நம்ம சீரியல் நடிக்கணும்னா கண்டிப்பாக நான் போவேன். காலம்தான் பதில் சொல்லணும். Wait and see. நடித்தா நமக்கு சந்தோஷம்தான். ரைட், ஓகே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு வெயிட் பண்ண சொல்லுங்கள்.
வென் மல்லட்டமாக்குக்கு
வெயிட் பண்ணு.
தேட
<laughs> துள்ளின்னு வரான் அவன் பார்க்கறதுக்கு.
துள்ளிட்டு வரா. தொல்லி.
ஆமாம், துள்ளுறானே, அப்படியே துள்ளின்னு வரணும்னு பார்க்குறான்.
రాకన్నా రాకన్నా.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் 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 பாய். சூ மாவேனப்பா.
தொல்லி.
இதோ வரான் பாரு, எப்படி துள்ளுறான் பாரு. ஐயோ ஐயோ, சரி குட் நைட் சொல்லிட்டு, குட் நைட் சொல்லிட்டு வரான் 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 வரான். Good night, அப்புறம் பார்க்கலாம் சொல்லிட்டு
குன்னமா. பாக்கன். ஐயோ டு.
வரான் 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 வரான். ஜாலியாக இரு.
மகோ தொல்லி.
துள்ளுறானா? சரி பாய் பாய் சொல்லிட்டு, பாய் பாய் பாய்.
ஐ.
நாளைக்கு பார்க்கலாம் சொல்லிட்டு.
எனக்கு பார்க்க தொல்லி.
மாவீரன் மேன் பேரன் பேரன் வரான்.